இயேசுவின் இரத்தம் ஜெயம். பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய குணத்தை, பண்பாட்டை உணவு உண்ணும் இடத்தில் கண்டுகொள்ளலாம் என்பார். இங்கு மனிதன் இயல்பாக செயல்படுவதால் அவனுள் இருக்கும் உண்மை இயல்பை அறிந்து கொள்ளலாம். அதிலும் விருந்துகள் வெறுமனே உணவு பரிமாற்றம் மட்டுமல்ல, அதனுள் பல மனிதநேய உண்மைகள், இறை உணர்வுகளும் அடங்கியிருக்கின்றன. இவை மனித வாழ்வில் பெரும் பங்கு வகிக்கின்றன. இதையே இயேசு இங்கே உணர்த்துகிறார். விருந்தில் முதலிடத்தை தேடும்போது தன்னை பற்றியும் நினைக்கவில்லை, அடுத்திருப்பவனை பற்றியும் எண்ணமில்லை, மனித நேயமும் இல்லை, இறை உணர்வும் இல்லை. உணவை மட்டுமே எண்ணமாக இருப்பது மனித நிலை தாழ்ந்த ஒரு பிறவி. ஒவ்வொரு விருந்தும் மனிதாபிமானத்தை வளர்த்து கொள்ளும் ஒரு அருமையான வாய்ப்பு, தெய்வீக தன்மையை அதிகரித்து கொள்ளும் வாய்ப்பு. எனவேதான் நற்கருணை அருட்சாதனத்தை விருந்து சூழலில் ஏற்படுத்துகிறார். எந்த வீட்டிற்கு விருந்துக்கு சென்றாலும் அங்கு வந்திருக்கும் நோயுற்றவர்களை அடையாளம் கண்டு அவர்களை குணமாக்குகிறார். முதலில் அவர்களின் மனசுமையை இறக்கி வைக்கிறார், பாதங்களை கழுவுகிறார். கடவுளாட்சியை மக்களுக்கு அறிவித்த இயேசு உலக பார்வையில் அமைந்த மதிப்பீடுகளை தலைகீழாக புரட்டி போட்டார். எனவே அவருடைய போதனை புரட்சிகரமானதாக இருந்தது. அந்த புரட்சி அரசியல் புரட்சியோ சமுதாய புரட்சியோ அல்ல, மாறாக ஒரு வேரோட்டமான ஆன்மீக புரட்சி. அதன் விளைவாக மனித சமுதாயத்தில் மாற்றம் நிகழ வேண்டும் என்றும், மனித உறவுகள் அன்பையும் நீதியையும் அடித்தளமாக கொண்டு வாழ வேண்டும் என்றும் இயேசு போதித்தார். உலக கணிப்புப்படி யார் யார் தம்மை உயர்த்துகிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். தாழ்நிலையில் உள்ளோர் தாழ்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் இயேசுவின் பார்வை வேறு. தாழ்ச்சி என்னும் நற்பண்பு நமக்கு வேண்டும் என அவர் கற்பித்தார். அப்பண்பு நம்மிடம் இருந்தால் நம்மையே உயர்ந்தவர்களாக கருதவோ பிறரை தாழ்ந்தவர்களாக கணிக்கவோ நாம் முற்பட மாட்டோம். உயர்வும் தாழ்வும் மனித பார்வையில் எழுவது கடவுளை பொறுத்தமட்டில் எல்லா மனிதரும் சமமே. ஆனால் பதவி, அந்தஸ்து போன்ற அளவீடுகளின் அடிப்படையில் மனிதரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பாகுபடுத்தி உயர்ந்தோருக்கு முதலிடம், தாழ்ந்தோருக்கு கடைசி இடம் என சட்டங்கள் வகுக்கின்ற மனிதர்கள் கடவுளின் பார்வையை கொண்டிருக்கவில்லை என்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். மனித மதிப்பீடுகளை கடவுள் புரட்டி போடுவதை லூக்கா ஏற்கனவே பதிவு செய்தார்.
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை. அங்கே மரியா கடவுளின் அரும் செயல்களை வியந்து பாடிய போது வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் என பறைசாற்றுகின்றார். உண்மையான தாழ்ச்சி எதில் அடங்கியிருக்கிறது? இப்போது பணிந்து போனால் பிறகு உயர்வடைவோம் என்னும் எதிர்பார்ப்போடு செயல்படுவது உண்மையான தாழ்ச்சி அல்ல. மாறாக தற்புகழ்ச்சி என்பது கடவுளின் முன்னிலையில் எல்லா மனிதரும் சமம் என்னும் உண்மைக்கு எதிராக போவதை நாம் உணர்வதும், நம்மை தேடி வந்த கடவுள் தம்மையே தாழ்த்தி கொண்டு தம் நம்மோடு தம்மை ஒன்றுபடுத்திய கடவுள் என்பதை கருத்தில் கொள்வதும் இன்றியமையாதது. அப்போது கடவுள் செயல்படுகின்ற விதத்தில் நாமும் செயல்படுவோம். அதாவது மனிதரிடையே பாகுபாடுகள் கற்பிக்காமல் அனைவரும் மாண்பு மிக்கவர்களே என்னும் தத்துவத்தின் அடிப்படையில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடுகளை களைந்து சமத்துவ சமுதாயம் உருவாகிட நாமும் மனமுவந்து உழைப்போம். ஆகவே முதன்மை இடத்தை, பெருமையை, பாராட்ட பாராட்டை பிறருக்கு விட்டு கொடுக்கின்ற நல்ல பழக்கத்தை ஒரு வாழ்வு மதிப்பீடாக ஏற்றுக்கொள்வோம். அப்போது இறைவன் நம்மை பெருமைப்படுத்துவார். ஆமென்.